தர்மம் என்பது ஒரு ஆழமான சொல். இது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை குறிக்கலாம். ஒழுக்கம் மற்றும் நெறி. தர்மம் என்பது நல்லொழுக்கம், நியாயம் மற்றும் சமூக நெறிகளை பின்பற்றுவது. இது ஒரு நல்ல மனிதனாக வாழ்வதற்கான வழிகாட்டி. கடமைகள். ஒவ்வொருவருக்கும் தங்களது குடும்பம், சமூகம் மற்றும் சமுதாயம் என பல்வேறு நிலைகளில் கடமைகள் உண்டு. இந்த கடமைகளை உணர்ந்து செயல்படுவது தர்மமாகும். இயற்கை விதி. தர்மம் என்பது இயற்கையின் விதிக்கு இணங்க வாழ்வது. ஒவ்வொரு உயிரினமும் தனக்கென ஒரு தர்மத்தை கொண்டுள்ளது. ஆன்மீகம். தர்மம் என்பது ஆன்மீக வளர்ச்சியின் ஒரு பகுதி. இது தன்னை உணர்ந்து உயர்ந்த நிலையை அடைய உதவும். தர்மத்தின் முக்கியத்துவம். சமூக ஒற்றுமை. தர்மம் சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தி சமூகம் நல்ல முறையில் இயங்க உதவும். தர்மத்தை பின்பற்றுவது ஒருவரது மனதை தூய்மைப்படுத்தி அவரது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். பிரபஞ்ச நியதி. பிரபஞ்சம் ஒரு நியதியின்படி இயங்குகிறது. தர்மத்தை பின்பற்றுவது இந்த நியதியுடன் இணைந்து வாழ்வதற்கு உதவும். தர்மத்தை எவ்வாறு பின்பற்றுவது? நல்ல நூல்களை படித்தல். பகவத்கீதை, திருக்குறள் போன்ற நூல்களை படிப்பது தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ள உதவும். குருவின் வழிகாட்டுதல். ஒரு நல்ல குருவின் வழிகாட்டுதல் தர்மத்தை பின்பற்றுவதில் மிகவும் அவசியம். நல்ல செயல்களை செய்தல், மற்றவர்களுக்கு உதவுதல், உண்மையை பேசுதல் போன்ற நல்ல செயல்களை செய்தல் தர்மத்தை பின்பற்றுவதற்கான எளிய வழிகள். தர்மம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. இதை பின்பற்றுவது நம்மை மட்டுமல்லாமல் நம்மைச் சுற்றியுள்ளவர்களையும் நன்மைப்படுத்தும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். தர்மம் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் பல்வேறு நூல்கள், கட்டுரைகள் மற்றும் ஆன்மீக குருக்களை தொடர்பு கொள்ளலாம். குறிப்பு: தர்மம் என்பது மிகவும் பரந்த பொருள் கொண்டது. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விளக்கம் ஒரு பொதுவான விளக்கமாகும். கீவேர்ட்ஸ்: தர்மம், ஒழுக்கம், நெறி, கடமைகள், இயற்கை விதி, ஆன்மீகம், சமூக ஒற்றுமை, தனிப்பட்ட வளர்ச்சி, பிரபஞ்ச நியதி.